Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த ராஜலட்சுமி எடுவர்ஸ் எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாபா வாங்காவோட ப்ராஃபசிஸ் என்னென்ன, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Baba Vanga இவங்களை பத்தி நாம மற்ற நேரங்களில் பேச மாட்டோம். ஆனா ஒவ்வொரு வருஷம் டிசம்பர் மாதம் வர்றப்ப இவங்களை பத்தி கட்டாயமா பேசிடுவோம். அதுக்கு காரணம், இந்த உலகம் கண்ட மிகப்பெரிய ரெண்டு தீர்க்கதரிசிகள்ல இவங்களும் ஒருத்தவங்க. ஒருத்தர் நாஸ்ட்ரடாமஸ், இன்னொருத்தவங்க இந்த baba vanga. இவங்க யார் என்னன்ற விவரத்தை இப்ப முழுமையா பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
baba vanga இவங்க பல்கேரியா நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. இவங்களுக்கு கிராண்ட்மா வாங்கா அண்ட் பல்கேரியாவோட நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு ரெண்டு பெயர்கள் இருக்கு. இவங்களோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வேஞ்சலியா பேண்டவா டிமிட்ரோவா. இந்த ஆட்டோமன் எம்பையர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாங்க இப்போதைய தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான வட மாசிடோனியா. இந்த ஆட்டோமன் எம்பையர்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் வருஷம் இவங்க பிறந்தாங்க. பாபா வாங்காவுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது மிகப்பெரிய சூறாவளி தாக்கத்துக்கு உட்படுறாங்க. இவங்க அந்த சூறாவளி காற்றுல சிக்கி தூக்கி வீசப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கண்ணு முழுக்கவே நிறைய குப்பை கூளங்கள் சேர்ந்திருக்கு. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து ஒரு வழியாக காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயம் இருக்கு, அதுதான் உலகத்தையே ஆச்சரியப்பட வச்சது. எனக்கு பார்வை பறி போயிடுச்சு, ஆனால் பரவாயில்ல, உலகத்தில் என்னென்னலாம் இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி நான் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பேன், அந்த ஆபத்திலிருந்து மக்களை காப்பாற்ற எப்படியாவது பாடுபடுவேன்னு பன்னெண்டு வயசுல இவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க அப்போ சொன்னப்போ யாருமே இதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் அவங்க அப்போ சொன்ன விஷயம் அடுத்த அறுபது வருஷங்கள் வரைக்கும் உலக மக்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சது. என்னப்பா இந்த பொண்ணு சொல்ற எல்லா விஷயமும் அப்படியே நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ பன்னிரெண்டு வயசுல இவங்க தீர்க்க தரிசனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சு அவங்களோட எண்பத்தி நாலாவது வயசு வரைக்கும் உலகம் முழுக்க பல நாடுகளுக்கான தீர்க்க தரிசனங்களை முன் வச்சுட்டு போயிருக்காங்க. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல பாபா வாங்கா இயற்கை எழுதினாங்க. இந்த ஜோதிடம் தீர்க்க தரிசனம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஜோதிடம் அப்படின்னா கிரகங்கள் அடிப்படையில ஒருத்தவங்களோட வாழ்நாளில் என்னென்ன சுக துக்கம் வரப்போகுது அதை சொல்லுவாங்க. ஆனா தீர்க்க தரிசனம் அப்படின்றது பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்தையும் ஒத்து பார்க்கும்போது அதை உணரும் போது அவங்களுக்குள்ள சில காட்சிகள் இலைமறைவு காய்மறைவா வந்து போகும். இதை வச்சு அவங்க எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, இந்த குறிப்பிட்ட நிலப்பரப்புல இந்த விஷயங்கள் நடக்கலாம்னு சொல்லிட்டு. இது மாதிரி முன்வைக்கிறதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசனம்னு அர்த்தம். புரியுதாங்க? ஜோதிடம் வேற, தீர்க்க தரிசனம் வேற.
ரொம்ப சுவாரஸ்யமானவங்களா இருக்காங்களா இவங்க? ஓகே, இவங்க எத்தனையோ கணிப்புகளை முன் வச்சு அதில் பல கணிப்புகள் பளிச்சும் இருக்கு. அதுலேயே பிரைமரியா ஒரு மூன்று கணிப்புகளை பற்றி சொல்கிறாங்க. இந்த தீர்க்க தரிசனங்களை அவங்க எப்படி முன் வச்சாங்கன்னு இப்போ வரைக்கும் பிடிபடலைங்க. சில பேர் சொல்லலாம் ஃப்ளோவில் எதனா சொல்லிருப்பாங்க அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இத்தனை நடந்திருக்கே, அதுதான் ஆச்சரியமே. இவங்க இதுக்கு முன்னாடி முன் வச்சு பழிச்ச அந்த மிக முக்கியமான பதிமூன்று கணிப்புகள் இருக்குல்ல, அதை பற்றி இப்போ முழுமையாக பார்த்துருங்க.
இரண்டாம் உலகப் போர் எப்போ ஆரம்பிக்கும், இதை ப்ரெடிக்ட் பண்ணதும் பாபா வாங்கா தான். அது மட்டும் இல்லை, அதோட விளைவுகள் என்ன, உலகம் முழுக்க இதால் எந்த அளவு இம்பாக்ட்ஸ் ஏற்பட போகுது, இதை தள்ள தெளிவாக அவங்க தீர்க்க தரிசனமாக முன் வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லை, மன்னர் மூன்றாம் போரிஸ் எப்போ உயிரிழப்பார், அந்த மரண தேதி இருக்குல்ல, அதை அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. லெபனான் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் கலவரம், நிகரகுவா நைன்டீன் செவன்டி ஃபோர் போர், சைப்ரஸ் முரண்பாடு நைன்டீன் செவன்டி ஃபோர், இந்திரா காந்தி தேர்தலை ஜெயிப்பாங்கன்னு சொன்னது கூட இதே பாபா வாங்கா தான். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்திரா காந்தியோட மரணத்தையும் இவங்க அவ்வளோ தெள்ள தெளிவாக தீர்க்க தரிசன முன் வச்சுட்டு போயிருந்தாங்க. சோவியத் யூனியன் இதோட வீழ்ச்சியை பற்றி சொன்னதும் இதே பாபா வாங்கா தான். யுகோஸ்லேவியா பிளவா இருக்கட்டும், கிழக்கு மேற்கு ஜெர்மனி ஒருங்கிணைப்பா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அவங்க தீர்க்க தரிசனத்துல புட்டு புட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. இவ்வளோ எதுக்குங்க, பிரெக்சிட் இருக்குல்ல, இந்த வார்த்தையை நாம சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்போம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் வெளியேற விஷயம். இதை பாபா வாங்க காலத்திலே அவங்க தீர்க்க தரிசனமா முன் வச்சுட்டு போனாங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இதான் உண்மை. ஜோசப் ஸ்டாலினோட மரணம் எப்படி இருக்கும், இதை தீர்க்க தரிசன வடிவில் முன் வச்சுட்டு போனதும் பாபா வாங்க தான். அமெரிக்காவோட இரட்டை கோபுர தாக்குதல் சம்பவம், இது நாஸ்ட்ரோடாமஸ் என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாரோ கிட்டத்தட்ட அதே சாயல தான் பாபா வாங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாங்க. அது அப்படியே நடந்துச்சு. அமெரிக்காவோட நாற்பத்தி நான்காவது அதிபரா ஒரு கருப்பினத்தவர் வருவார்னு இதே பாபா அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. அது அப்படியே பழிச்சது. எஸ், பராக் ஒபாமா. இதுல பதிமூணாவது கடைசியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிரியால இஸ்லாமியர்கள் ஆட்சி உச்சத்தை தொடர்ந்து சொன்னாங்க. எஸ், நடந்தது. ஐசிஸோட வளர்ச்சி இருக்குல்ல, அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாபா வாங்க சொல்லியிருந்த பதிமூன்று தீர்க்க தரிசனங்கள் எந்த அளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பழிச்சிருக்கு பார்த்தீங்களா?
இந்த ரெண்டு தொகுப்பின் மூலமா நீங்க இப்ப தெளிவடைஞ்சிருப்பீங்க, ஓ இவங்க தான் பாபா வாங்காவா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இதை சார்ந்து பாபா வாங்கா முன் வச்சிருக்க பத்து தீர்க்க தரிசனங்கள் என்னென்ன, இதை பத்தி இப்போ ஒன்று ஒன்றா சொல்ற மக்களே, ஒரு தீர்க்க தரிசனத்துக்கு இன்னொரு தீர்க்க தரிசனம் சளைச்சதே கிடையாது, அப்படி இருக்கு. அண்ட் மோரோவர் நாஸ்ட்ரடாமஸோட ப்ரிடிக்ஷன்ஸை பற்றி நம்ம முன்னையே பேசியிருந்தோம் முந்தைய வீடியோலேயே. அதோட நீட்சியாக கூட ஒன்று ரெண்டு விஷயங்கள் இவங்களோட ப்ராஃபஸிலேயே அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு என்ன ஜென்யூனாக தோணும் அப்படின்னா, மேற்குலக நாடுகள் ஃப்யூச்சரில் என்னென்னலாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அதெல்லாம் ப்ராஃபஸின்னு சொல்லி வெளியே விட்டுறாங்களோ இந்த ரெண்டு பேர் பேரை ஏந்திக்கிட்டு, இதுதாங்க தோணுது. எதுக்காக இதை சொல்கிறேன்றது இந்த ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸிலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். முதல் தீர்க்க தரிசனம் என்ன அவங்க முன்வைக்கிறாங்கன்னா, ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்காரு பார்த்தீங்களா, இவரை படுகொலை செய்வதற்கான முயற்சி ரஷ்யாவுக்குள்ளேயே நடக்குன்றாங்க. ஆக்சுவலாக இவங்க வாழ்ந்த காலகட்டம், it means Baba Vanga அவர்கள் வாழ்ந்த காலகட்டம்லாம் வேற. அப்போ இருந்த நிலப்பரப்புகள் பெயரும் சரி, அப்போ இருந்த ஆளுமைகள் பெயரும் சரி, அப்போ சில ஆளுமைகள் பிறக்க கூட இல்லை, எல்லாம் மாறுபட்டிருக்கும். ஆனால் அவங்க தீர்க்க தரிசனமா தான் கண்ட மனக்காட்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தீர்க்க தரிசனம் முன்வைக்கவே அதை சில குறியீடுகளாக வைப்பாங்க. அதை ஒவ்வொரு மொழியிலும் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் இப்போ கடைசியாக சில விஷயங்களை அப்படியே ஃபில்டர் பண்ணப்பட்டு உங்களுக்கு தெளிவாக இந்த ஒற்றை வரிகளில் கொடுத்துருக்கேன், இதை புரிஞ்சுக்குங்க. இவரை பற்றி சொல்லணும்னா இந்த உலகத்திலேயே மேற்குலக நாடுகள் ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்கிறது ஒன்று, இந்த மனுஷன் பதவியில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா இருக்கவே கூடாது. இதைத்தான் நான் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து மேற்குலக நாடுகள் எந்த அளவுக்கு அமைதி இழந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அமெரிக்கா தலைமையில் உலகம் இயங்கிட்டு இருக்குல்ல, இது இதுக்கு பிற்பாடு ரஷ்யா தலைமையில் இயங்கணும் அப்படின்றதான் இவரோட பிரதான ஆசையே. ரஷ்யான்ற நாடு இருக்கிற வரைபடத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன், ரஷ்யான்ற நாடு இல்லாத வரைபடம் இல்லாமல் இருந்தாலே நல்லதுன்றாருங்க. It means ரஷ்யாவுக்கு எதனா பிரச்சனைனா உலகத்தை அழிச்சிடும்னு அர்த்தம். உலகத்திலேயே அவ்வளோ அணுகுண்டுகளை வச்சிருக்காரு. நேட்டோ நாடுகள் கிட்ட இருக்க அணுகுண்டுகளை காட்டிலும் ரஷ்யான்ற ஒரே நாடு கிட்ட இருக்க அணுகுண்டு அப்படி இருக்க மிதமிஞ்சி. இதனாலேயே மற்ற நாடுகளை தொடுறதுக்கு இப்போ வரைக்கும் அச்சப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உலகத்திலேயே பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்க நாடு ரஷ்யா. அந்த நாட்டோட தலைவர் இவர்னா எப்பேற்பட்ட பவர்ஃபுல் பர்சன் பாருங்க உலகத்திலேயே. அப்பேற்பட்ட இவருக்கு எதிராக ஏற்கனவே பல முறை படுகொலை முயற்சிகள் நடந்திருக்கு. ஆனால் ரஷ்ய உளவாளிகள் சும்மா வாங்க, அவங்க இது வரைக்கும் நெருங்கவே இல்லையே விளாடிமிர் புட்டின் கிட்ட, இப்போ வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவர் சார்ந்த இன்னொரு மிகப்பெரிய படுகொலை முயற்சி நடத்தப்படணும், அதுல இன்கேஸ் இவரோட உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம்னு ஃபர்ஸ்ட் ப்ராஃபஸி. ரெண்டாவது தீர்க்க தரிசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பால பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட தாக்குதல் ரொம்ப மோசமானதா இருக்குன்றாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த மதத்தை பேஸா வச்சுக்கிட்டு நான் இந்த மதத்தை காக்கணும் அப்படின்னா நான் சில உயிர்கள் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஏமாற்று முகத்திரையை மாட்டிக்கிட்டு சில பேர் பண்ற வேலைகளால அவங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட மதம் இருக்குல்ல, அதுக்கே கெட்ட பேர் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. உலகத்துல இருக்க எல்லா மார்க்கங்களும் அமைதியை மட்டும்தான் போதிக்குது. ஆனா சில பேர் உயிரை எடுத்துட்டு இதுதான் அமைதின்னு சொன்னா அது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒரு மனுஷனோட உயிர் எடுக்கிறது பாவமாக தான் கருதப்படும். எல்லா மத நூல்களும் சொல்றது அதுதான். ஆனா இப்போ வரைக்கும் அது சில பேருக்கு புரிஞ்சாலும் அவங்க சுயநலத்துக்காக பிரெயின் வாஷ் பண்ணி பல பேரையும் களமிறக்கி விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. போ, நீ போய் இங்கே அட்டாக் பண்ணு, நீ போய் அங்கே அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு. இது போல தாக்குதல்கள், பயங்கரவாத தாக்குதல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூரோப்ல அதிகமாக நடக்குன்றாங்க. யூரோப் பயங்கரவாத தாக்குதல்கள் அத்தனை கண்ட நாடு.
அதுவும் அந்த லோன் உல்ஃப் அட்டாக்லாம் இருக்குல்ல, அங்கே நிறைய நடந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் மேபி ஏதாவது பெருசாக பார்க்க போகிறோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ப்ராஃபஸியாக இல்லாமல் இருந்தால் கூட நம்ம சந்தேகிக்கலாம், கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு வருஷமாக விதிவிலக்கு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு யூரோப்பில், அதனால ஆணித்தரமாக சொல்கிறேன். மூணாவது ப்ராஃபஸி, ஒரு மிகப்பெரிய நாடு உயிரி ஆயுத சோதனைகளில் ஈடுபடும், அந்த வெப்பனை வச்சு தாக்குதல் நடத்தும்னு சொல்கிறாங்க. பெரிய நாடுன்னா நான் சொன்னால் ஏன்பா திரும்ப திரும்ப அங்கேயே போகிறேன்னுவீங்க, சைனாவை தான் சொல்ல முடியும். ஏன்னா பயோ வெப்பன் சார்ந்த மிகப்பெரிய சந்தேகம் ஆல்ரெடி சைனா மேலே விழுந்துருச்சு இந்த கொரோனா வைரஸ் விஷயத்துலேயே. உஹான் லேபில் அவங்க ஏதோ ஒரு வைரஸை வச்சு ஆய்வு பண்ண போயிட்டு அது ஆக்சிடென்டலாக லீக் ஆகிருக்கலாம், அதுதான் கொரோனா வைரஸை உலக மக்களை அச்சுறுத்துச்சுன்னு ஒரு தியரி இப்போ வரைக்கும் இருக்குது. இன்னும் அது ப்ரூவ் பண்ணப்படலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஒரு வைரஸோடு நிறுத்த மாட்டாங்க, இன்னும் நிறைய வைரஸ் உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதை இவங்க இந்த உலகத்து மேலே வேணும்னு பிரயோகப்படுத்த வாய்ப்பு இருக்கணும். இன்னொரு தியரி போய்கிட்டு இருக்கு. இப்படி ஏற்கனவே அந்த பெரிய நாடு சைனா மேலே ஒரு களங்கம் விழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏதாவது வைரஸ் ஒன்று புதுசாக கிளம்புதுன்னா திருப்பி உலக மக்கள் சந்தேகம் இந்த நாடு மேலே தான் போகும். ஒருவேளை இவங்க அதை சொல்கிறாங்கன்னா தெரியல. அப்படி சைனாவை தாண்டி பெரிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே லிஸ்ட் எடுங்க மக்களே, எந்த நாட்டில் இருந்து ஒருவேளை அடுத்த வைரஸ் ஒன்று கிளம்பலான்னு ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் மட்டும்தான். நாலாவது ப்ராஃபஸி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஸ்தம்பித நிலையை உலகம் ஃபேஸ் பண்ணுன்றாங்க. இது இன்னும் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறதா இருந்தால், இலங்கைன்ற அந்த ஒரே நாடு பொருளாதார ஸ்தம்பித நிலையை அடைஞ்சது பார்த்தீங்களா, அந்த நிலை உலகம் முழுக்க ஏற்பட்ட எப்படி இருக்கும், அப்படி ஒரு பேரவலம் நிலவர வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கலாம்னு ஒரு தீர்க்க தரிசனம். அதில் இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி சில அறிஞர்கள் சொல்ற விஷயம், இந்த கடன் வாங்குற எண்ணிக்கை இருக்குல்ல அது வெகுவாக உயரும், கடனை திருப்பி கொடுக்குற எண்ணிக்கை இருக்குல்ல அது பயங்கரமாக சரியும், இப்படி டிராஸ்டிக்காக இருக்கும். இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான், இதுக்கப்புறம் இது இன்னும் பெருசாக மாறி பொருளாதார ஸ்தம்பித நிலைக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இது ப்ராஃபஸில் இல்லாமல் இருந்தாலும் நாம் ஏற்றுக்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா கொரோனா ஸ்ப்ரெட்டிங்க்கு பிற்பாடு எந்த அளவுக்கு உலகமே பொருளாதார சிதைவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டுன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதோட நீட்சியாக அடுத்த வருஷம் இருக்கலாம் போல இருக்கு. ஐந்தாவது ப்ராஃபஸி, இது ஒன்று தாங்க எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக இருக்குது. குணப்படுத்தவே முடியாத சில நோய்கள் இருக்குல்ல மனித குலத்தை அண்டிக்கிட்டு இப்போ வரைக்கும், அந்த நோய்களுக்கான தீர்வு கண்டுபிடிக்கப்படும். It means அதுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. நோய் கிருமிகள் சார்ந்த மருந்துகள், அப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு பாருங்க, சில பாதிப்புகள் சார்ந்த கியூரபிளுக்கானது, அதுவும் கண்டுபிடிக்கப்படும்ன்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அல்சைமர் எடுத்துக்கலாம். ஸோ மருத்துவ உலகில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்ட வருஷமா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கலாம் போல இருக்கு. ஆறாவது ப்ராஃபஸி, இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்று தான், ஆனால் இதில் அடுத்த கட்ட ஒரு வேர்ஷன் ஆட் ஆகும் போல இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். டெஸ்ட் டியூப்ஸ் இருக்குல்ல, இதில் கருவை டிசைன் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. யோசிச்சே பார்க்க முடியல. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், என் குழந்தைக்கு இந்தந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்கணும், என் குழந்தையோட தோற்றம் இப்படிலாம் இருக்கணும், அது இதில் நம்ம நினைக்கலாம். ஆனால் அதை ஜெனட்டிக் பேஸ் பண்ணி உங்களால் டிசைன் பண்ண முடியுமா? அந்த பேட்டர்ன்ஸில் கை வைக்க முடியுமா? அப்பேற்பட்ட அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து டெஸ்ட் டியூப்ஸ்குள்ளே கரு டிசைன் ஆரம்பிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் மோரோவர் லேபுக்குள்ளே பல குழந்தைகள் வளரும்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது ப்ராஃபஸி, இது ஆல்ரெடி நாஸ்ட்ரடாமஸும் சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான். இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குல்ல, இப்போதைக்கு இதில் பீக் பார்த்தீங்கன்னா ஏஐ தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
இது புதிய விஸ்வரூபத்தை எட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடி எட்டுடுச்சு, இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதுசாக எட்டுதுன்னா என்னென்ன பண்ண காத்திருக்குன்னு தெரியல. ஏஐ. எட்டாவது ப்ராஃபஸி, நம்ப முடியாத அளவுக்கு சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆல்ரெடி சைனா மேலே உலக நாடுகளுக்கு பெரிய சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் இஸ்ரேல், இதெல்லாம் தாண்டி ரஷ்யா. ஆனால் இந்த லிஸ்ட்டில் எங்கேயுமே அமெரிக்கா வரவே இல்லை பார்த்தீங்களா? எனக்கு குற்றச்சாட்டை சுமத்துறது இவங்க தான் எப்படி வருவாங்க? இஸ்ரேல் மேலே பெருசாக அமெரிக்கா குற்றம் சுமத்தாது, ஆனால் சைனா மேலே ரஷ்யா மேலே தொடர்ந்து சுமத்திக்கிட்டே இருக்கும். ப்ராஃபசிஸ் அப்படின்னாலே வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட இன்ஃப்ளூயன்ஸ்னால வெளியே வர்றதான ஒரு கூற்று இருக்க தான் செய்யுது. உங்களுக்கே உண்மை புரிஞ்சிருக்கும், ஒரு முறைக்கு மேலோட்டமாக சொல்லி வச்சிடுறேன்னு. ஸோ சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும் அப்படின்னா இது சைபர் வார்ஃபேராக கூட இருக்கலாம். ஏன்னா அதை பற்றி ஆல்ரெடி பல நாடுகள் எச்சரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்கு. சைபர் வார்ஃபேர் சைபர் வார்ஃபேர்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நார்த் கொரியா வரைக்கும் உள்ள வந்திருக்கு அந்த லிஸ்ட்டில், அதான் ஹைலைட்டு. ஒன்பதாவது ப்ராஃபஸி பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை மாற்றம் இருக்குல்ல, இதனால பேரிடர்களோட வீரியம் அதிகமாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னப்பா வீரியம் அதிகமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறாங்க, கிளைமேட் சேஞ்ச் இருக்குல்ல, இது பெருசாக தலை தூக்காமல் இருந்தப்ப பேரிடர் ஒன்று ஏற்படுதுன்னு வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுனாமி ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அங்கே இருக்க மக்களை காலி பண்ணுது. இதுவே கிளைமேட் சேஞ்ச் ரொம்ப பெரிய தாக்கத்துக்கு உள்ளாகி அதுக்கப்புறம் சுனாமி ஒன்று ஏற்படுது அப்படின்னா அது ஒரு முப்பது கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் வரைக்கும் விஸ்தரிச்சு போயிட்டு அங்கே பாதிப்புகளை ஏற்படுத்தினா எப்படி இருக்கும்? இதை தான் இந்த பேரிடர்களோட வீரியம் அதிகரிக்கிறதுன்னு சொல்லப்படும். இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனால் அதை நான் சுனாமின்னு சொன்னது உதாரணத்துக்கு, இது போல இடர்கள் சார்ந்து வீரியம் அதிகரிக்கலான்றாங்க. ஓகே, பத்தாவது, இது நம்ம ஒரு ஒரு வருஷமும் தீர்க்க தரிசனமாக முன் வச்சுட்டு இருக்கிறது தான். ஆனால் இப்போ வரைக்கும் நடக்குதா இல்லையான்னு தெரியலையே. இந்த பத்தாவது தீர்க்க தரிசனம் பார்த்தீங்கன்னா இந்த பூமியில திரும்பவும் ஏலியன் பிரவேசம் நடக்கும்ன்றாங்க. திரும்பவும்னா இப்போ ஏற்கனவே நடந்திருக்குன்னு அர்த்தம். ஆனால் இப்போ இருக்க ஒரு நாட்டு அரசாங்கம் கூட அஃபிஷியலாக சொல்லலை ஏலியன்ஸ் இன்னும் இருக்கு இந்த கிரகத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் மெக்சிகோ காங்கிரஸ்ல சமீபத்தில் நடந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏலியன்ஸோட பிணங்கள்னு ஒரு சில விஷயங்களை காட்சிப்படுத்தி அது உலகம் முழுக்க மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. ஸோ இது ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்கள் மனசை வச்சு ஓகே இது உண்மைன்னு சொல்லி பகுத்தறிஞ்ச வெளியே சொன்னால் மட்டும் தான் இதில் உண்மை புலப்படும். பார்க்கலாம் எப்போ அஃபிஷியலாக இந்த இன்ஃபோலாம் வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம் எதுவும் இல்லை. என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அது கண்டிப்பாக உங்களால் பதில் சொல்ல முடியும். ஜஸ்ட் கணிப்பு சார்ந்த பதில் தான், ட்ரை பண்ணுங்க. அப்படி பதில்கள் உங்கள் கையில் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்துக்கான ப்ராஃபசிஸ் கணிப்புகள்னு சொல்லிட்டு நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதை முன்னாடி பார்த்துட்டோம், பாபா வாங்கா சொன்னதை இப்போ பார்த்துட்டோம். இவங்க சொல்றதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாசிட்டிவாக இந்த விஷயம் நடக்கும்பா அப்படின்னா அது எது, நெகட்டிவாக இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னா அது எது, உங்களோட கணிப்பு என்ன, யாருக்கு தெரியும்? நீங்க இப்போ சொல்ற விஷயம் ஃபியூச்சர்ல கூட மேபி எக்ஸாக்டா மேட்ச் ஆகலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.